வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி தொகுதி பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் இளம்பெண்ணின் புகைப்படத்தை இணையதளத்தில் ஆபாசமாக பதிவிட்ட வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடும் முகாமை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி தொகுதி பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தயாராகி வரும் நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் அறிவிப்பு உள்ளிட்ட பணிகளில் அரசியல் கட்சியினர் இறங்கியுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக பாஜக சார்பில் நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலில் களம் இறங்க உள்ள அக்கட்சியின் வேட்பாளர்களின் முதற்கட்ட பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் முதற்கட்டமாக நூற்று தொன்னூற்று ஐந்து வேட்பாளர்களின் பட்டியலை பாஜக தேசிய பொதுச் செயலாளர் வினோத் சவ்டே வெளியிட்டார். இந்நிலையில் புதுச்சேரி தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் நிறுவனரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மேலும் வேட்பாளர் யார் என்பதை பாஜக விரைவில் அறிவிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் சமயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பிரசாரத்திற்காக புதுச்சேரி வருவார் எனவும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இளம்பெண்ணின் புகைப்படத்தை இணையதளத்தில் ஆபாசமாக பதிவிட்ட வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சார்ந்த இருபத்து ஐந்து வயது இளம்பெண்ணின் புகைப்படம் இணையதளத்தில் ஆபாசமாக பதிவிடப்பட்டிருந்தது. இதுகுறித்து புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். அதில் காரைக்குடியை சார்ந்த பிரபாகரன், வயது முப்பத்தி ஒன்று என்ற வாலிபர் அப்பெண்ணின் புகைப்படத்தை ஆபாசமாக பதிவிட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து cyber crime inspector Thiyagarajan, police Manimozhi, Arunkumar, Aravindan தலைமையிலான போலீசார் காரைக்குடிக்கு சென்று பிரபாகரனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடும் முகாமை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி ஐந்து வயதுக்குட்பட்ட எண்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று குழந்தைகளும், காரைக்காலில் பனிரெண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு குழந்தைகளும், மாகேயில் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஐந்து குழந்தைகளும், ஏனாமில் மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பது குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி கதிர்காமத்தில் உள்ள அரசு பள்ளியில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டு முகாமை தொடங்கி வைத்தார். மேலும் புதுச்சேரியில் உள்ள மருத்துவக் கல்லூரி, ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமுதாய நலக்கூடங்கள், அங்கன்வாடி மையங்கள் ஆகியவற்றில் சொட்டு மருந்து போடப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் புதுச்சேரி பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் உள்ளிட்ட மக்கள் கூடும் இடங்களிலும் சொட்டு மருந்து போடப்பட்டு வருகிறது. இதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் நானூற்று ஐம்பத்து ஐந்து மையங்களில் எண்ணூற்று எழுபத்தி ஏழு குழுக்களை கொண்டு போலியோ சொட்டு மருந்து முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. ரெட்டியார்பாளையம் பொன்னகரில் இயங்கி வரும் கோத்தாரி வித்யா மந்திர் உயர்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக நிர்வாக இயக்குனர் பங்கஜ் கோத்தாரி, பள்ளியின் தாளாளர் திருமதி ராதிகா கோத்தாரி, நிர்வாக உறுப்பினர் திருமதி ரம்யா, தலைமையாசிரியர் திரு கார்த்திகேயன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழாவினை அனைத்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. பள்ளியின் நிர்வாக தலைவர் கூறுகையில், ஒரு கல்வி ஆண்டான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டில் தமது பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக உருவெடுக்க உள்ளதாக பெருமையுடன் கூறினார். மேலும் வருகின்ற மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கெனன் கொலோனிங் என்கின்ற பிரம்மாண்டமான ஓவிய நிகழ்ச்சி தமது பள்ளியில் நடைபெற உள்ளதாகவும், இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டார். இந்த விழாவினை தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரியில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களுடன் போஸ்டர்கள் ஒட்டி வாக்கு சேகரிக்கும் பாஜகவிற்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை என பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்துள்ள நிலையில் சிறுபான்மையினர் அதிமுகவிற்கு ஆதரவு அளித்து வருவது திமுக கூட்டணியில் கலக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது என்றும், தமிழகம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி மறைந்த அதிமுக தலைவர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை புகழ்ந்து உண்மையை பேசினார் என்று தெரிவித்தார்.
இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு puducherry பாஜகவினர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படங்களை பயன்படுத்தி போஸ்டர் மற்றும் சமூக வலைதளங்களில் வாக்கு கேட்டு மலிவு விளம்பரம் தேடுகின்றனர் என்றும் இதனை puducherry அதிமுக வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறினார். மாநில அந்தஸ்து வழங்காமலும் puducherry மாநிலத்தை மத்திய நிதிக்குழுவில் சேர்க்காமலும் மாநிலத்திற்கு எந்த நன்மையும் செய்யாத பாஜக தேர்தல் நேரத்தில் செய்யும் கபட நாடகத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மாநில அந்தஸ்து தராத பாஜகவிற்கு முதல்வர் ரங்கசாமி ஆதரவாக செயல்படுகிறார் என்றும் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் இரண்டு முறை ரங்கசாமி முதல்வராக ஆதரவளித்தது அதிமுக தான் என்றும் அதனை உணர்ந்து அதிமுகவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்பழகன் அவர்கள் தெரிவித்தார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக நிச்சயம் மாபெரும் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார். பாகூர் தொகுதிக்குட்பட்ட சுள்ளியங்குப்பம் கிராமத்தில் நடைபெற்ற ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாகூர் கொம்யூன் சுள்ளியாங்குப்பம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவம் நடைபெற்றது. இதையொட்டி கடந்த இருபத்தாறாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்வான மயான கொள்ளை உற்சவம் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்றது. இதனையொட்டி காலை ஒன்பது மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து மதிகிருஷ்ணாபுரம் மயானத்தில் கொள்ளை உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அலங்காரத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வானூர் தொகுதி வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை பஞ்சாயத்துக்குட்பட்ட வாழைப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் திமுக கிளை செயலாளர் பிரபு ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை மற்றும் சர்க்கரை வழங்கி நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய செயலாளர் பி கே டி முரளி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் முருகன், சங்கர், திமுக கிளை செயலாளர்கள் உதயன், ரத்னவேல் மற்றும் நிர்வாகிகள் மூர்த்தி, தனுசு, சுப்பிரமணி, தக்ஷாமூர்த்தி, மணி, இளம்பருதி, தீனா, பங்காரு, விஸ்வநாதன், கிருஷ்ணராஜ், வெங்கட், பூபதி, சதீஷ், வேலு, ஐயப்பன் உட்பட திரளான முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் அம்பகரத்தூர் தனியார் பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவன் ஒரு மணி நேரம் ஏகபாத ஆசனத்தில் அமர்ந்து சாதனை படைத்தார். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் பத்தொன்பதாவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் வழக்கம் போல ஆண்டறிக்கை, மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், போட்டிகளில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கான பரிசுகள் என அனைத்தும் வழக்கம் போல இருந்தாலும் புதிய முயற்சியாக மாணவர்களுக்கு யோகா பயிற்சி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் எட்டு வயது நிரம்பிய ஸ்ரீசரண் என்ற மாணவன் ஏகபாத ஆசனத்தில் நிகழ்ச்சி தொடங்கியதிலிருந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் வரையில் சுமார் ஒரு மணி நேரம் அமர்ந்து சாதனையை படைத்தார். சாதனையை பாராட்டும் வகையில் பள்ளி நிர்வாகம் சார்பில் அவருக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவித்தனர். கேலோ இந்திய திட்டத்தின் கீழ் பெண்களுக்கான மாநில அளவிலான தேக்வாண்டோ போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கான மாநில அளவில் தற்காப்பு கலைகளான தேக்வாண்டோ போட்டி puducherry இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியது. இதில் பெண்களுக்கான நடிகை நிரோஷா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேக்வாண்டோ போட்டியை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சபாநாயகர் செல்வம் மற்றும் puducherry ஒலிம்பிக் சங்க தலைவரும் அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் தமிழ்நாடு, puducherry, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பத்து மாநிலங்களை சார்ந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் இதில் கலந்து கொண்டு ஐம்பது பிரிவுகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஒன்றாம் தேதி வரை நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மத்திய அரசு விளையாட்டு ஆணையத்தின் மேற்பார்வையில் நடத்தப்பட்ட கேலோ இந்தியா மகளிர் போட்டிகள் தேக்வாண்டோ புரொடக்ஷன் ஆஃப் இந்தியா மற்றும் puducherry தேக்வாண்டோ விளையாட்டு சங்கம் நிர்வாகி ஸ்டாலின் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தை உடனடியாக புதுவை அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். கம்யூனிஸ்ட் கட்சியின் puducherry மாநில செயலாளர் சலீம் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு சார்பில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தில் அரசு பேருந்துகளில் மகளிர் அனைவரும் இலவச பயணம் செய்யலாம் என்கின்ற திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை அத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் மகளிருக்கான இலவச பயணம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
தற்போது puducherry அரசு போக்குவரத்து கழக நிறுவனம் புதிய பேருந்துகளை வாங்கியிருக்கிறது. மேலும் மின்சார பேட்டரி பொருந்திய பேருந்தும் வாங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே puducherry நகர கிராமப்புற பகுதிகளின் வழித்தடங்களுக்கு புதிய பேருந்துகள் விடப்பட வேண்டும். முதல்வர் அறிவித்தபடி மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry சுகாதாரத்துறை சார்பில் மணவெளி தொகுதிக்குட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஐந்து வயது குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடும் நிகழ்ச்சியை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். puducherry அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக பிறந்த குழந்தை முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் திரவ போலியோ சொட்டு மருந்து போடும் நிகழ்ச்சி puducherry மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அவ்வாறு மணவெளி தொகுதியிலுள்ள தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், பூர்ணாங்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து போடும் நிகழ்ச்சியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்கள் அந்தந்த சுகாதார நிலையங்களுக்கு நேரில் சென்று குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து போட்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் சாய் ஆனந்த், பாலசுப்ரமணியன், சுபாஷினி, லோகேஷ், பாலாஜி, செல்வநாயகி மற்றும் செவிலியர்கள், உதவியாளர்கள் உட்பட பலரும் உடனிருந்தனர். தமிழ்நாடு puducherry பாஜக மஸ்தூர் சங்கம் மத்திய மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry தமிழ்நாடு பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பாக பதினான்காவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. puducherry தமிழ்நாடு பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் தீர்மானங்கள் நிறைவேற்றியதைத் தொடர்ந்து puducherry மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அருகில் மத்திய மாநில அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் புதுவை மாநில தலைவர் ஆசை தம்பி தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் சிவக்குமார் முன்னிலையிலும் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சரவணபவன் சிறப்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் நந்தகுமார் நன்றி உரையாற்றினார். இந்த தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டி மத்திய மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மூலமாக வலியுறுத்தி இந்த தீர்மானங்களை மாவட்ட ஆட்சியரிடம் நகல் கொடுக்கப்பட்டது. puducherry பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள், அனைத்து தொழிற்சங்கம், JIPMER, P R T C, Indian coffee house, Mahatma Gandhi dental, Puducherry engineering college, M R F polytechnics, Khader வாரியம், பிம்ஸ், காலாப்பட்டு ஹாஸ்பிட்டல், கட்டிட தொழிலாளர் சங்கம், அமைப்பு சாரா தொழிற்சங்கம், ஸ்பென்கோ, Mahindra Richards real electrical India limited, sugar mill, Sunbeam ஆகிய தொழிற்சங்கங்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி தனியார் மஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ஷெரீப் முகமது தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலர் முகமது ஷராபுதீன் மரக்கையார் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் ஜிகினி முகமது அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இப்பொதுக்குழுவில் மாவட்ட தலைவராக முகமது இப்ராஹிம், மாவட்ட செயலாளராக அப்துல் ஹீஹிம், மாவட்ட பொருளாளராக முஜிபர் ரஹ்மான் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாவட்ட துணைத் தலைவர்களாக முகமது முத்து மரக்கையார், சையத் அலி கவுஸ், சுல்தான் ஜலாலுதீன், மாவட்ட துணைச் செயலாளராக சுல்தான் ஷஹாஹீர் ராமு, அமுர்தீன், அப்துல் ரியாஸ்தீன், முகமது சலீம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாநில பிரதிநிதியாக ஷெரீப் முகமது, நூர் முகமது சம்சுதீன், ஹைருல்லாக் முகமது இலியாஸ் ஆகியோரை புதுச்சேரி மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய் இப்பொதுக்குழுவில் நகர தலைவர் முகமது ரஃபீக், நகர செயலாளர் ஷேக் இஸ்மாயில், நகர பொருளாளர் ஷபீர் அகமது மற்றும் தொகுதியின் இளைஞரணி தலைவர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் ஜிப்மர் கிளை மருத்துவமனையில் போலியோ சொட்டு மருந்து முகாமினை டாக்டர் பாலச்சந்தர் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான போலியோ சொட்டு மருந்து முகாம் இன்று நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் உள்ள சத்துணவு மையங்கள், பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள் என நாற்பத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தி ஒரு இடங்களில் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை முகாம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக நடத்தப்படும் போலியோ முகாமிற்கு ராமநாதபுரம் ஜிப்மர் கிளை மருத்துவமனையின் கிராமப்புற சேவை மையத்தின் டாக்டர் பாலச்சந்திரன் தலைமையிலான மருத்துவ குழு ராமநாதபுரம், தொண்டமானத்தம், பிள்ளையார்குப்பம் மற்றும் துத்திப்பட்டு உள்ளிட்ட ஐந்து மையங்களில் ஐந்து வயதுக்குட்பட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. இம்முகாமில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து ஆர்வமோடு பங்கேற்று போலியோ சொட்டு மருந்து போட்டுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உப்பளம் தொகுதியின் பயனாளிகளுக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் ரேஷன் கார்டு குடும்ப அட்டைகளை திமுக கழக துணை அமைப்பாளரும் உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பயனாளிகளுக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் ரேஷன் குடும்ப அட்டைகளை வழங்கினார். இதற்காக கடுமையாக முயற்சிகள் மேற்கொண்டு அதிகாரிகளை தொடர்ச்சியாக சந்தித்து பேசி ஏழை எளிய மக்களுக்கு பரிந்துரை செய்து வந்தார். இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகளை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் மக்களுக்கு பெற்றுத்தந்து சாதனை செய்துள்ளார். மகிழ்ச்சியடைந்த மக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். சிவப்பு அட்டை பெற்றுக்கொண்டவர்கள் உடனடியாக மருத்துவ காப்பீடு திட்டம் பதிந்து பயன்பெறுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு வழங்கியுள்ள முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டம், இதில் உயிருக்கு ஆபத்தான ஐம்பத்தோரு நோய்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான உயர் மருத்துவ சிகிச்சைகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இலவசமாக பெற்று பயன்பெற வகை செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபது ஜூன் முதல் கொரோனா சிகிச்சைக்கான செலவும் இக்காப்பீட்டில் சேர்க்கப்பட்டு மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். தமிழ்நாட்டில் கலைஞர் காப்பீடு திட்டம், தமிழ்நாடு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டம் போன்று அதிக பயன்பெற முடியவில்லை என்றாலும் இங்கே புதுவையில் உள்ள மருத்துவ காப்பீடு திட்டம் பல சிகிச்சைக்கு பயன்பெறாவிட்டாலும் சிலவற்றிற்கு பயன்பெறும். ஆகையினால் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் திமுக நிர்வாகிகள் சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், நோயல், ராஜி, நிசார், செல்வம், கலாப்பன், கிருஷ்ணா, ராகேஷ், ரகுமான், வேசிக்க கற்பகம் ஆகியோர் உடனிருந்தனர். திண்டிவனம் நகரத்தில் பாதாள சாக்கடை பணி அலட்சியமாக நடைபெறுவதால் வாகனங்கள் பள்ளத்தில் சிக்குவதால் பாதுகாப்புடன் பணி மேற்கொள்ள பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ராஜாஜி சாலையில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்ற அரசு பேருந்து அப்பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளம் சரிவர மூடப்படாததால் அதில் சிக்கி கவிழ்ந்தது. மேலும் விபத்துக்குள்ளானது. இந்த இடத்தில் பயணம் செய்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் சிறு சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்து நடந்த சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் நேற்று காலை பெண்ணடத்திலிருந்து திண்டிவனத்திற்கு சிமெண்ட் லாரி லோடு ஏற்றி வந்த லாரி இதேபோன்று பாதாள சாக்கடையாக தோண்டப்பட்டு பள்ளம் சரிவர மூடப்படாததால் பள்ளத்தில் சிக்கி விபத்துக்குள்ளானது. தொடர்ந்து நகராட்சி பகுதிகளில் அலட்சிய போக்குடன் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை பணியில் வாகனங்கள் பள்ளத்தில் சிக்குவது தொடர்கதையாக நடந்து வருகிறது. பொதுமக்கள் நலனில் அக்கறை கொண்டு உரிய பாதுகாப்புடன் கவனத்துடனும் பாதாள சாக்கடை பணியானது நடைபெற வேண்டுமென்றும் கோரிக்கை எழுந்திருக்கிறது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.